எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தினாங்க. ரெண்டாவது முறையா சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருக்காங்க. இந்த போட்டியில ஆட்டநாயகனா தேர்வு செய்யப்பட்ட விராட் கோலி ரோஹித் சர்மாவை தோல்ல தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த போட்டியில இந்திய அணி சார்பா விராட் கோலி 59 பால்ல 76 ரன்கள் விளாசினாரு. கடைசி நேரத்துல அதிரடியா ஆடின விராட் கோலி இந்திய அணி சவாலான இலக்கை நிர்ணயிக்க ரொம்ப முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சாரு. இதனால T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில ஆட்டநாயகன் விருதை வென்று கோலி சாதனை படைச்சிருக்காரு. அதே மாதிரி விராட் கோலி முதல் முறையா T20 உலகக்கோப்பை தொடரை வென்றிருக்காரு. இது குறித்து விராட் கோலி கிட்ட பேசும்போது, இதுதான் என்னோட கடைசி T20 உலகக்கோப்பை தொடர், இதை தான் நாங்க சாதிக்க விரும்பணும். சில நேரங்கள்ல நம்மளால ரன் சேர்க்க முடியாது அப்படின்னு நினைச்சிருக்கும் போது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கடவுளுக்கு நன்றி, நான் இந்திய அணிக்காக விளையாடுற கடைசி T20 போட்டி இதுதான். இதனால உலகக்கோப்பையை வென்றே ஆகணும் அப்படின்னு தான் நினைச்சோம். ஒருவேளை நாங்க தோல்வி அடைஞ்சிருந்தா வெளிப்படையா சொல்லியிருக்க மாட்டேன். T20 கிரிக்கெட்டை அடுத்த கட்டத்திற்கு இளைஞர்கள் கொண்டு செல்ல இதுதான் சரியான நேரம். ICC தொடரை வெல்ல நீண்ட ஆண்டுகளா காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. 2011 உலகக்கோப்பை தொடரப்போ சச்சின் டெண்டுல்கரை தோல்ல தூக்கி கொண்டாடினீங்க, அது போன்ற நேரம் தான் இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷா போக்லே கூறுறாரு. அதுக்கு விராட் கோலி, அப்படி இல்லை, நான் 6வது T20 உலகக்கோப்பையில விளையாடுறேன். ஆனா ரோஹித் சர்மாவை பாருங்க, இது அவருக்கு 9வது T20 உலகக்கோப்பை தொடர். அதனால எல்லா கொண்டாட்டங்களுக்கும் ரோஹித் சர்மா தான் உரித்தானவர் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.